அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கான ராசி பலன்கள். ஸ்ரீ விளம்பி வருடம் பங்குனி மாதம் நான்காம் தேதி மார்ச் மாதம் திங்கள் கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது ஏழு முப்பது, மாலை நான்கு முப்பது ஐந்து முப்பது, ராகு காலம் ஏழு முப்பது ஒன்பது, குளிகை ஒன்று முப்பது மூன்று, யமகண்டம் பத்து முப்பது பனிரெண்டு, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். திதி இன்று பிற்பகல் இரண்டு நாற்பத்தி இரண்டு வரை துவாதசி, பின்பு திரையோதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு ஐந்து வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் சித்த மரண யோகம். சந்திராசிரமம் உத்திராடம் மற்றும் திருவோணம். mesham. mesham ராசி நேயர்கள் இன்று மனக்குழப்பம் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. பொது பிரச்சனைகளில் வீண் பழிகள் ஏற்படலாம். ஆதாயம் இல்லாத அலைச்சல்களால் மன சோர்வு இன்னைக்கு அதிகரிக்குங்க. எதிலும் நிதானம் தேவை. வழிபாட்டால் வளர்ச்சி கூடுங்க. எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும், லாபமும் கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் செயல்திறன் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் பாராட்டும் பதவி உயர்வும் இன்னைக்கு கிடைக்குங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு சாதகமான பலன்கள் இன்று கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பரணி இன்று தனவரவு கிடைக்கும் நாளாக இருக்கும். கிருத்திகை இன்று செயல் வேகம் அதிகரிக்கும் நாளாக இருக்குங்க. rishabam. rishabam ராசி நேயர்கள் இன்று நம்பிக்கை உரியவர்களால் நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாளாக இருக்கும். இனத்தார் பகை மாறுங்க. பழைய பாக்கிகளை வசூலிக்க எடுத்த முயற்சி அனைத்தும் வெற்றியை கொடுக்குங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான முயற்சியில் இன்று ஈடுபடுவீர்கள். நண்பர்கள் இன்று உறுதுணையாக இருப்பார்கள். தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் அதிகரிக்குங்க. வீடு வாகனம் வாங்குவது அல்லது புதுப்பிப்பது போன்றவை நாட்டம் அதிகரிக்கும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிப்பீர்கள். இன்று பணப்புழக்கம் திருப்தியை கொடுக்குங்க. அதே போல மதிப்பும் மரியாதையும் உயரும். இன்று அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை இன்று மதிப்பும் மரியாதையும் உயரும் நாளாக இருக்கும். ரோகிணி இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். மிருகசிரிஷம் இன்று உடல் ஆரோக்கியம் சீராக இருக்குங்க.
midhunam. midhunam ராசி நேயர்கள் இன்று கடமையில் ஏற்பட்ட தொய்வு அகலும். வாக்குறுதியை காப்பாற்றி மகிழ்வீர்கள். தொலைபேசி வழி தகவல் தொழிலுக்கு உறுதுணையாக இருக்குங்க. தனவரவு தாராளமாக வந்து சேரும். தேவையான நிதி உதவி கிடைக்கும். சின்ன விஷயத்தையும் பெரிதாக நினைத்து இன்று குழம்பிக் கொள்வீர்கள். அதே நேரத்தில் பிரச்சனையை சமாளிக்கும் திறமையும் அதிகரிக்கும். காரியங்கள் தடைப்பட்டாலும் பின்னர் நன்றாக நடந்து முடியுங்க. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் செல்ல நேரிடலாம். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மற்றும் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசிரிஷம் இன்று அனுகூலமான நாளாக இருக்கும். திருவாதிரை இன்று அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்குங்க. புனர்பூசம் இன்று வெளியூர் செல்ல நேரிடும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இன்று உறவினர்கள் வருகையால் உள்ளம் மகிழும் நாளாகவே இருக்குங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் நல்ல முடிவிற்கு வரும். நண்பர்களால் சில நன்மைகள் நடைபெறும். வாழ்க்கை துணை வழியே வந்த பிரச்சனைகள் அகலும். பண வரத்து திருப்திகரமாக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு, கூடுதல் பொறுப்புகள் போன்றவை ஏற்படும். அதிக உழைப்பின் பேரில் வேலைகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் அனுசரித்து செல்வதன் மூலம் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் இன்று அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்குங்க. பூசம் இன்று உதவிகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். ஆயில்யம் இன்று தனவரவு கிடைக்கும் நாளாகவே இருக்குங்க. simmam. simmam ராசி நேயர்கள் இன்று முன்னேற்றம் கூடும் நாளாக இருக்கும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேருங்க. தனவரவை அதிகப்படுத்த எடுத்த முயற்சி வெற்றியை கொடுக்கும். அரசியல்வாதிகளின் அனுகூலம் கிடைக்கும். எல்லா நன்மையும் உண்டாகி இன்று உடல் ஆரோக்கியம் சீராகும். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல், ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் போன்றவை ஏற்பட்டாலும் தொழில் வியாபாரம் சீராகவே இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்க கொஞ்சம் பாடுபடுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் இன்று புத்துணர்ச்சி கிடைக்கும் நாளாக இருக்கும். பூரம் இன்று அலைச்சல்கள் அதிகரிக்கும். உத்திரம் இன்று எதிர்பார்க்கும் வெற்றி கிடைக்குங்க. kanni. kanni ராசி நேயர்கள் இன்று வளர்ச்சி கூடும் நாளாக இருக்குங்க. வாழ்க்கை தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். திடீர் பயணத்தால் சில மாற்றங்கள் ஏற்படும். தொழில் சம்பந்தமாக எடுத்த முயற்சியில் தடைகள் ஏற்பட்டு அகலும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்குங்க.
வீண் அலைச்சல், தடை, தாமதம் போன்றவை ஏற்படும். இன்று எதிர்ப்புகள் நீங்கும். தொழில் போட்டிகள் குறையும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலைகள் நீங்குங்க. பாடங்கள் படிப்பதில் வேகம் காட்டுவீர்கள். இன்று பாராட்டுகளும் கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம், இன்று ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. அஸ்தம், இன்று புதிய முயற்சிகளை கையாளுவீர்கள். சித்திரை, இன்று மனதில் சிந்தனைகள் தோன்றும். துலாம், துலாம் ராசி நேயர்கள் இன்று மனதிற்கினிய சம்பவங்கள் நடைபெறும் நாளாக இருக்குங்க. வருமானத்தை பெருக்கும் வழியை அறிந்து கொள்வீர்கள். குடும்ப ஒற்றுமைக்கு பெரியவர்களின் ஆலோசனைகளை கேட்டுக்கொள்வது நல்லது. எடுத்த காரியத்தை சிறப்பாகவே செய்து முடிப்பீர்கள். உடல் ஆரோக்கியம் சீராகும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி வேகம் பிடிக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்கள் யோசனையை கேட்டு நடந்து கொள்வது மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை, இன்று எண்ணங்கள் ஈடேறும் நாளாக இருக்கும். சுவாதி, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்குங்க. விசாகம், இன்று உடல் ஆரோக்கியம் சீராகவே இருக்குங்க. viruchigam, viruchigam ராசி நேயர்கள் இன்று பணவரவு திருப்தியை கொடுக்கும் நாளாக இருக்கும். பக்கபலமாக இருப்பவரின் எண்ணிக்கை கூடும். எடுத்த காரியம் எடுத்தோம் முடித்தோம் என்று செய்து முடிப்பீர்கள். சுபகாரிய பேச்சு நல்ல முடிவுக்கு வருங்க. நட்பால் நன்மை கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் பெருமை ஏற்படுங்க. உறவினர் வருகையும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சாதகமாக முடியுங்க. அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம், இன்று மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அனுஷம், இன்று தனவரவு கூடுங்க. கேட்டை, இன்று மெத்தனமான போக்கே காணப்படும். thanushu, thanushu ராசி நேயர்கள் இன்று வியக்கும் செய்தி வீடு தேடி வருங்க. பெற்றோர்களின் ஆசைகளை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். புதிய முயற்சியில் வெற்றி கிட்டும். கூட்டாளிகளால் லாபம் உண்டாகும். வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். கடன் விவகாரங்களில் கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டி இருக்கும். இயந்திரம், நெருப்பு ஆயுதத்தை பயன்படுத்துவோர் மிகவும் கவனமாக இருங்கள். இன்று உதவி என்று வருபவர்களுக்கு தயங்காமல் உதவிகளை செய்வீர்கள். இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை மற்றும் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம், இன்று உதவிகள் செய்யும் நாளாக இருக்கும். பூராடம், இன்று கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். உத்திராடம், இன்று மேன்மையான சூழல் அமையுங்க.
magaram. magaram ராசி நேயர்கள் இன்று மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். தொல்லை தந்தவர்கள் எல்லையை விட்டு விலகிச் செல்வார்கள். பற்றாக்குறை பட்ஜெட் மாறுங்க. உதிரி வருமானம் உண்டாகும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாக்கக்கூடும். இன்று செலவுகள் உண்டாகும். பிள்ளைகளுக்காக கூடுதல் செலவு செய்ய வேண்டி இருக்குங்க. வீடு வாகனம் தொடர்பான செலவுகளும் அதிகரிக்கும். குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டாலும் பின்னர் சரியாகும். உறவினர்களிடம் மட்டும் கொஞ்சம் கவனம் வேண்டுங்க. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை மற்றும் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் இன்று செலவுகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். திருவோணம் இன்று பிரச்சனைகள் உருவாக்க கூடுங்க. அவிட்டம் இன்று கவனமாக செயல்படுவது நன்மையை கொடுக்கும். kumbam. kumbam ராசி நேயர்கள் இன்று பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அகலுங்க. பூர்வீக சொத்து தகராறுகள் நல்ல முடிவுக்கு வருங்க. உள்ளத்தில் மகிழ்ச்சி கூடும். தொழில் நலன் கருதி வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. தேவையான நிதி உதவி கிடைக்கும் வாய்ப்பும் இன்னைக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியை தவிர மற்றவைகளில் கவனத்தை சிதற விடாமல் இருப்பது மிகவும் நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக செல்வது நல்லது. இன்று அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் இன்று கவலைகள் தீரும் நாளாக இருக்கும். சதயம் இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். பூரட்டாதி இன்று உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் வேண்டுங்க. மீனம். மீனம் ராசி நேயர்கள் இன்று பிரச்சனைகள் தீரும் நாளாக இருக்கும். பிரபலஸ்தார்கள் இல்லம் தேடி வந்து உதவிக்கரம் நீட்டுவார்கள். தைரியத்தோடு செயல்பட்டு இன்று சாதனை படைப்பீர்கள். சமுதாய பணியில் அதிகம் ஆர்வம் காட்டுவீர்கள். வேலை பளு குறையுங்க. வீண் டென்ஷன் அதிகரிக்கும். இன்று மன நிம்மதி ஓரளவு குழப்ப நிலையிலே இருக்கும். வீண் அலைச்சல் அதிகரிக்கும். எல்லாவற்றிலும் இன்று கவனமாக இருங்கள். அதே போல சாதகமான பலன்கள் ஓரளவுக்கு கிடைக்குங்க. பெண்கள் உங்களது ஆலோசனை கேட்டு அதன்படி சிலர் நடந்து காரிய வெற்றியும் அடைவார்கள். சுத்தம் சுகாதாரம் என்பதில் கவனமாக இருப்பீர்கள். இன்று வேலை பளு ஓரளவு குறையுங்க. அதேபோல் மன நிம்மதி குடும்பத்தில் கொஞ்சம் குதூகலத்தை உண்டாக்கும். மனதில் சில வகையான குழப்பங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். இன்று அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் காவி நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி இன்று மனதில் குழப்பங்கள் ஏற்படும் நாளாக இருக்கும். உத்திரட்டாத்தி இன்று வீண் அலைச்சல்கள் அதிகரிக்கும். ரேவதி இன்று முன்னேற்றமான சூழல் அமையுங்க. நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. Thank you thank you for வாட்சிங்.